கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
நான் முருகனை பற்றி இன்னைக்கு பேசுகிற காரணம் கந்தசஷ்டி. இந்த முருகனுடைய இருக்கக்கூடிய 6 தத்துவங்கள் நம்முடைய மூலாதாரம் நம்முடைய உடம்பில் இருக்குது. மூலாதாரம்ன்றது இந்த பின்பக்கத்தில் ஒரு முளை இருக்குது, எல்லாரும் தொட்டு பக்கல. இந்த பக்கத்தில் கீழே கையை விட்டு பார்த்தீங்கன்னா குத்தும் கையில், அதுதான் மூலாதாரம். மேலாதாரம் இந்த உங்களுடைய செலவாசல் மலவாசலுக்கு நடுவில் இருக்கிறது. உந்தி, உந்தி என்றது தொப்புள். இருதயம் எத்தனை வந்துட்டுது? மூலாதாரம், மேலாதாரம், உந்தி எத்தனை வந்துட்டுது? 4. கண்டம். ஆறாதாரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை 6 முகங்கள் காட்டியிருக்கிறது. அதனால் தான் இந்த இறைவனுடைய படைப்பு பூமியை நோக்கிய படைப்பு, உயிர் வர்க்கத்தை நோக்கிய படைப்பு. அப்போ இந்த படைப்புக்கள் எல்லாம் எதற்காக? இந்த படைப்பு மீதான பாடல் வகைகள் எல்லாம் எதற்காக? இப்போ தமிழ் நான் மிக முக்கியமான ஒரு விடயம், கடந்த 4 நாட்களாக ராமநாதன் உங்களை பீடத்தினுடைய இன்டர்வியூ நடந்துருக்கு. ஒரு நாளைக்கு சுமார் 2 பேனல் ஓடிக்கொண்டிருக்குது. ஒரு 50 பேர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, சரிதானா? அப்போ ஒரு 15 நாளைக்கு இந்த இது ஒரு நாளைக்கு 100 பேருன்னா 10 நாளைக்கு 1500 பேர் பார்க்கப்பாங்க. அதில் எடுக்கிறது எவ்வளவு? 150 150 300 பேர். 1500 போயில 1200 பேரும் வீட்டில் தான் நிற்க போயிடும். அவர்கள் ஒரு தரும் பன்னிசையை விரும்பவில்லை. தாய் தகப்பன் சொல்லி விடுறாங்க, பன்னிசை படிக்க போயிடாதீங்க. நல்லா நான் இதை பதிவு செய்கிறேன். பன்னிசை என்ற உடனே அது சோறுமான பற்றி அதெல்லாம் நமக்கு என்ன தேவை இருக்குது? நீங்கள் இந்த சுரம் பாடுற இந்த சங்கீதத்தை படிச்சுட்டு வாங்க. பத பத நி சொனித பா மகரி சரிகம பதனி மாயவித்தை, இதை பாடிட்டு வாங்க, இதை படிங்க. இந்த பத பத பதனி தத்தாதை ததனி ததனி மம்மா ப மப மப கம்மா ப ரி க ம ச ரி க ரி ச க ரி ம க ப ம த ப டி த ச நி டி ச க ரி டி ச ச நி டி த க ரி ச நி த ரி ச நி த ப ச ரி க ம ப த நி மாயவித்தை அல்லது உண்டு பண்ணி வைக்கின்றான். அந்த நான் சொன்ன இந்த சுரத்திலையும் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன்.
பூம்புகலூர் மேவிய புண்ணியனே எண்ணுக்கே என் சொல்லி எண்ணுக்கேனே எம்பெருமான் திருவடியை எண்ணின் நல்லால். இப்ப நான் சொல்றது தமிழ் வசனம், இது பன்னிசை. தானி சனி தபம தானி தபமகாரி சரிகம பதனி பல கோடி உயிரினங்கள். இவ்வளவுதான் பாடுறது சங்கீதத்தில். எது? பல கோடி உயிரினங்கள். த த த த த நித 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 தனித பனிதா சனிதா ரிசனித கரிசனித பமகரி சரிகம பல கோடி. இங்க பாடுற சுரம் உங்களுக்கு விருப்பமா அல்லது நான் சொல்ற எண்ணுகேனன் சொல்லி எண்ணுகேனோ என் பெருமான் பெருமான் திருவடியை எண்ணி நல்லால் கண்ணில்லேன் மற்றோர் கய கண்ணில்லேன் கயல் அடியே கைதொழுது காணி நல்லால் ஒன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்கடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம் புகழூர் மேவிய புண்ணியனே. இது பண்டிச. இதை தாய் தகப்பன் படிக்கக்கூடாதுன்னு பிள்ளைகளுக்கு சொல்லி விடுறாங்க. இந்த துறைக்கு பிள்ளைகள் வரையில பாருங்க. இப்போ 4 நாளாக நடக்கிற இன்டர்வியூவில் இதைத்தான் நான் சொல்கிறேன் சார். ஒரு நாளைக்கு 120 பிள்ளைகளை அட்டன் பண்ணது. அப்போ 4 நாளையில் 480 பிள்ளைகளை அட்டன் பண்ண, என்ன ஒரு பிள்ளை வரையில்லை. தாய் தகப்பன் சொல்லி விட்டுருக்கு, நீங்கள் அதுக்கு தயவு செய்து போயிடாதீங்க, செத்து போயிடுவீங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? உலகத்தில் கருத்து என்ன? தமிழ் எப்படி வளரும்? நீங்கள் தமிழை வளர்க்கணும்னா ஐபிசி ஏற்படுத்தி வச்சிருக்கிறீங்க, பெரிய வானொலி எல்லாத்தையும் ஏற்படுத்தி வச்சிருக்கிறீங்க. தமிழ் எப்படி வளரும்? தமிழ் தாய்மார், தமிழ் பெற்றோர், பெற்றோர் சொல்ல கேட்டுத்தானே பிள்ளைகள் நடக்க வேணும். இந்த திருமுறையை படிக்கக்கூடாது என்று பிள்ளைகள்கிட்டே சொல்லி விடுறாங்க. வீட்டில் இருந்து புறப்படும் பொழுது இடையிலே அவர்களுக்கு படிப்பிக்கிற ஆசிரியர்கள் இதை நீங்கள் படிக்கக்கூடாது, இறந்து விடுவீர்கள், படித்தால் இறந்து விடுவீர்கள் என்ற ஒரு துர்லபமான இதனால் எல்லாம் இன்றைக்கு இந்த உலகம் இவ்வளவு துன்பத்துக்குள்ள வாழ்ந்து போய் கிடக்கு. இதை நான் இந்த இடத்துல 100% பதிவு செய்கிறேன்.
நான் இந்த ஐயாவை அம்மாவையும் வாழ்த்துகிறேன். நான் எத்தனை நாள் நின்று பேச போகிறேன்ன்றது எனக்கு தெரியாது. அதனால் இந்த விஷயத்தை தான் அழுத்தமாக கொடுக்குறேன் உலகத்துக்கு. நான் இதை போல் பல ரேடியோக்குள்ளே பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் பேசினா பிறகு தமிழ்நாட்டில் இன்றைக்கி 100 பேர் பேசுகிறான் திருமுறையை பற்றி. நான் பேச வழிக்கிட்டா பிறகு இது வரைக்கும் பேசேன். ஒருத்தர் 2 பேர் இருந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது பிரபல பாடகிகள் எல்லாம் இந்த திருமுறையை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பேர் சொல்ல மாட்டேன், நீங்கள் கேட்கலாம். ஃபேஸ்புக்கை திறந்தா உனது திருமலரடி நினைக்கின்ற குத்தமர்தம் உறவு வேண்டும். காலையில் ஒரு பொம்பளை பாடுறா, உள்ளுள் வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெறும் நினைவு புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்கல் வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். முதல் இதெல்லாம் அவங்க செய்யலை. கபத சனி தரி சன்னி தபமகாரி பாமகரி தாபமகரி சரிகம பரிதானம் மெச்சீரே. அவர்கள் இதை தெலுங்கு பாடல்களை பாடி இதற்கு சுரத்தை பாடினார்கள். இதைத்தான் அன்னைக்கு உலகம் கேட்டு கண்டிருக்குது. வள்ளலார் பாடினார், இப்போ பாடினது இதை இன்றைக்கு உலகம் கேட்க இல்லை. இதைத்தான் நான் இப்போ சொல்ல, என்னுடைய பேச்சுடைய மூல அடி இருப்பு இதுதான். தமிழை எதற்காக தமிழ் மக்கள் வெறுக்கிறார்கள், தமிழ் இசையை ஏன் வெறுக்கிறார்கள், இதை நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்க்க வேண்டும். நாம் எவ்வளவு இதுகள் செய்தாலும் ஒரு காலமும் முன்னேற இயலாது. ஏனென்றால் நாம் தாயை வெறுக்கின்றோம், நம்முடைய மொழியை வெறுக்கின்றோம். இன்னைக்கு பாருங்க, சிங்கள மக்கள் தங்களுடைய மொழியை தங்களுடைய கலாச்சாரத்தை தலைக்கு மேலே வச்சிருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ச வெளியில் வாராருன்னா 1000 டும் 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 இந்த இதெல்லாம் அடிச்சு கொண்டு வெளியே போவாங்க. அவர் வரமாட்டார். அவர் வர 2 மணி செல்லும். அவங்களுடைய இசை மரபை அவங்கள் ராஜசபையில் வைத்து வளர்க்கிறார்கள். எங்களுடைய இசை மரபை எங்களை இன்றைக்கு காலுக்குள்ளே போட்டு நிலத்துக்குள்ளே அமிழ்த்தி உயிரை போக்காட்டுற வேலையெல்லாம் செய்கிறார்கள். நாங்கள் பாடக்கூடாதுன்னு ஒரு பெரிய கூட்டம் இங்கே யாழ்ப்பாணத்தில் இயங்கின்னு இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? நாங்கள் பாடக்கூடாது கோயில் என்று ஒரு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் பெரிய அளவில் இயங்கி கொண்டிருக்குது. என்ன கேட்டுறார் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர், பன்னிசைக்கேன் ஒரு தரம் வரியும் இல்லையன் பன்னிசை படிப்பதற்கு. பன்னிசை ஆறு? அப்போ மக்கள் விரும்ப வேணும்.
மக்கள் விரும்பி பண்டிசையை கேட்கணும், கோவில்களில் பாட வைக்க வேணும், குழந்தை பிள்ளைகளுக்கு சொல்லணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் போய் பாருங்க, பெரிய பெரிய டாக்டர், இன்ஜினியர், பெரிய பெரிய ஏரோ பைலட் இன்ஜினியர் தன்னோட பிள்ளைக்கு இந்த பாடங்களை நடத்தி சொல்லி வீட்டில் வந்து விழுந்து கும்பிட்டு பிள்ளைகளை விட்டுட்டு போகிறான். ஒரு மணத்தியாலும் தான் விடுவான்.
உழைப்பைத்தான் பார்க்கணும்.
ஆ,
இதை படித்தா உழைக்க முடியாது. கர்நாடக சங்கீதம் படித்தா உழைக்கலாம்.
ஏன் சார் இதுக்கு ஆட்கள் தேவை? இன்றைக்கு சார் ஒரு இடம் தேவையில்லை. நீங்கள் ஆள் இருக்குன்னு சொல்லுங்க. உலகத்தில் இல்லாமல் 7,80,000 சிவாலயம் இருக்குது. எனக்கு இன்றைக்கு கணக்கெடுப்பு வந்திருக்கு. சோழர் காலத்தில் 48,000 சிவாலயம் இருந்தது. அதில் 280 பாடல் பெற்ற தலத்துடைய பாட்டு கிடைச்சது. அவை அவ்வளவுத்துக்கும் பாடி இருக்குது. ஆனால் பாட்டு ஒன்றும் கிடைக்க இல்லை. தமிழ் மக்கள் தங்களுடைய இசை மரபை விரும்ப இல்லை. அதுக்கு காரணங்கள் பல. இப்போ நான் ஒரு இடத்துல வீட்டில் பாடிக்கொண்டிருந்தேன். யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபலமான இடத்துல ஒரு பெரிய ஒரு வசதி படைத்தவருடைய வீட்டில் போய் அந்த வீட்டில் உள்ளே ஒருவர் கேட்டார், ஐயா ஒரு திருத்தாண்டம் ஒரு திருவாசகம் பாடுங்க. நான் ஒரு திருத்தாண்டகத்தை பாடினேன். அந்த வீட்டில் இருந்த அந்த வீட்டு மருமகள் ஓடி என்று சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாம் ஓடி ஏறினவன். விளங்குதா? இங்கே ஏதோ நடந்து போச்சுதா திருத்தாண்டகம் பாடினதாலே. அப்போ அது எங்கே பாடுற என்று இப்போ மக்கள் கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா நான் வாய் திறந்து சொல்லவா, நீங்கள் என்ன சொல்றீங்க? அப்போ திருமுறைகளை சிவனுக்கு பாடுகின்ற பாடல்களை நாம் எங்கே பாடுறோம்? கோவில்களே இதை அனுசரிக்க இல்லை. கோவில்கள் மிகப்பெரிய தவறு விட்டிருக்குது யாழ்ப்பாணத்தில். இதைத்தான் நாவலர் எடுத்து சொன்னார். இன்றைக்கும் கோயில்கள் தவறு விட்டு கொண்டுதான் இருக்குது. சிலருடைய கைகளிலேயே கோயில்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர்கள் போடுவதுதான் சட்டம், அவர்கள் செய்வது அவர்கள் சொல்வது தேவ வாக்கு. அப்போ ஜனங்கள் போய் நின்று மடிய முட்டாள்கள் மாதிரி இந்த தமிழை மறந்து இந்த இறைவனை பாடு. நீங்கள் போய் பூசை பண்ணணும்னு அவசியம் இல்லையம்மா, நீங்கள் ஏன் பூ பிடிங்கிட்டு போகிறீங்க? இந்த பாட்டையே போய் 4 பாட்டை பாடிட்டு வர வேண்டியது தானே. இந்த மரபு இங்கு மாத்திரமில்லை, தமிழகத்திலேயும் அழிக்கப்பட்டு வந்தது. இப்பொழுது அது மீண்டும் அரும்பு விட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் உஷாரடைஞ்சிருக்கணும். நான் கடந்த 20 ஆண்டுகளாக இதை மிக பலமாக, நான் இன்றைக்குத்தான் உங்களோட இதை பற்றி கதைக்கிறேன், மிக பலமாக தமிழகத்தினுடைய ஆதீனங்களுக்கெல்லாம் நான் எடுத்துரைத்து, எல்லா கோயிலிலும் பூட்டி இருக்குது, எல்லா கோயிலிலும் வௌவால் அடிச்சது, பாடல் பெற்ற தலங்களில் ஓதுவான் மூர்த்திகள் நியமிக்கப்பட இல்லை, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலம், அவங்களுக்கு வேண்டிய பொன் பொருள், உங்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து நீங்கள் இது இருந்தால் தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும். இந்த கடுமையான பண்டி காய்ச்சல், இந்த என்ன சுரம் இந்தியாவில் இல்லை ஆக்களை கம்ப்ளீட்டாக அழிச்சுட்டு போகிறோம், அம்மை பேரம்மை இப்படியெல்லாம் வரும்பொழுது காப்பாற்றினது எது? திருமுறை. அது முடிஞ்சோடனே அதை ஸ்டாப் பண்ணிடுறது. ஆனால் இந்தியாவில் இந்த யாழ்ப்பாணம் மாதிரி பாடுற இல்லை, மற்றதுக்கு இந்தியாவில் மற்ற சோழிகளுக்கு பாடுற இல்லை, பாட மாட்டாங்க. அதுக்கு பட்டினத்தார் பாடல், ஒப்பாரி பாடல்கள், சில அதுக்குன்னு சில பாடல் இருக்குது. தேவாரத்தை பாடுற திருவாசகம் ஒன்று இடத்துல நான் பார்த்து கேட்டிருக்கிறேன். அது அங்கே அல்ல, இரக்கமாக இப்போ MS Subbulakshmi மறைந்த போது, காந்தி மறைந்த போது, நேரு மறைந்த போது, இந்திரா காந்தி மறைந்த போது இந்த பெரிய பெரிய இந்திய பாடகிகள் எல்லாம் திருவாசகம் பாடினார்கள், கேட்டேன் வானொலி மூலமாக. சரிதானே? வேறு பன்முறைகள் அதுகள் இதுகள் ஒன்றும் பாட அவர்கள் அனுமதிப்பதில்லை, அது வேறு இது. அப்போ எங்கட நாட்டில் இது ஒரு பிரதானமான பாருங்க, கடவுளுக்காக ஆக்கப்பட்ட சுண்ணப்பாட்டு இன்னை எதற்காக பாடப்படுகிறது? அதைத்தானே நான் இவ்வளோ பேசியன்னு இருக்கிறேன். அப்போ எப்படி தமிழ் வளரும், எப்படி திருமுறை வளரும்? அதனால பிள்ளைகள் படிக்க பயப்படுது, செத்து போவோம். தாய் தகப்பன் சொல்றதும் இல்லாமல் படிப்பிக்கிற டீச்சர் இதை சொல்லி விடுறா, ஆசிரியர். இதுகள் நல்லா கேட்கணும். நான் சொல்கிறதில்ல உண்மை. நான் பாருங்கள் இந்த துறையில் 60 ஆண்டுகளாக நின்று கொண்டிருக்கிறேன். நான் 6 வயசில் பாடத் துவங்கினேன், எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். உலகம் முழுக்க சுற்றி வந்திருக்கிறேன். 22 நாட்டுக்கு உள்ளுக்கு இறங்கி நான் போய் பார்த்துருக்கிறேன். இலங்கை தான் இவ்வளவு மோசமாயிருக்கு. மற்ற நாடுகளில் ஓடி வந்து கும்பிட்றான், ராசாவே காலில் விழுந்து கும்பிட்றான். ஐயா பெரிய செல்வம், பெரிய செல்வம், பாடுங்க ஐயா. எங்கள நாட்டில் தான் இதை காலுக்க போட்டு உழக்கிட்டு நீங்கள் திருக்கோணமில்லை எங்களுக்கு திருக்கேதீஸ்வரம் வேணும், எங்களுக்கு நீ அங்கத்தை பதிகத்தையே பிள்ளைகளை ஒன்றுக்கும் பாடம் இல்லை, சொல்லிக் கொடுக்க இல்லை, அந்த பிள்ளைகளை அந்த வழிக்கு நீங்கள் எடுக்க இல்லை, இந்த இறைவனை போற்றுற வழியில் நீங்கள் ஒருவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்களோட வீட்டில் நீங்கள் பாடுறீங்களா? வீட்டில் எத்தனை திருமுறை இருக்குது? 12 திருமுறையில் எத்தனை வச்சிருக்கிறீங்க வீட்டில்?
ஒன்றும் இல்லை. அப்போ எப்படி இது வளரும்? அதை இது சொல்பவர் ஒரு எதிரியாக நாட்டிலே பார்க்கப்படுகிறார். தமிழை பார் என்பவனும், தமிழை பேசு என்பவனும், தமிழை பாடு என்பவனும் இந்த நாட்டு எதிரி. நான் சொல்கிறேன், உங்களுக்கு விளங்குதா? இப்போ இப்படியான ஒரு பார்வையில் தான் இன்றைக்கு உலகம் இருக்கிறதுனால நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். இது மாற வேணும், இது மாற வேணும், இது பெரிய அளவு மாற வேணும். இதற்கு நாங்கள் தனியே இங்கே கிடந்து செயற்படுறதால ஒருவர் பலர் சேர்ந்தாத்தான் ஒன்று பட்டால் உண்டு வாழ். அப்போ எல்லாரும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இதை சிந்திக்க வேணும். அப்போ ஒரு நல்ல நேரம் இது. இந்த கடவுளை பற்றிய பாடல்கள், தமிழை பற்றிய பிரதானமாக இது எங்களுடைய ஆத்மீக நோக்கத்தில் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆத்மீகம்தான் இந்த உடம்புக்கு தேவையானது. மற்ற எல்லாம் போட்டுட்டு போகிறது. பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள், பல கோடி கோடீஸ்வரங்களை நான் நேராக பார்த்துருக்கிறேன். ஒரு தடவை இப்போ இல்லை. எத்தனையோ சம்பவங்களை நான் சொல்லுவேன். இந்த இதில் நடந்த சம்பவங்கள் எல்லாவற்றையும் சொல்லுவேன். இன்றைக்கு இல்லை. ஆனால் இதை பேணினவர்கள், இதை பேணி வளர்த்தவர்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்தியாவில் சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா கனகசப பிள்ளை, அவருக்கு இப்போ 100 வயசு. புதுச்சேரி, கோவை, பொள்ளாச்சியில் மகாலிங்கம் பிள்ளை, இந்த scooter company owner Sakthi mill இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்கள் பேணுகின்றார்கள். அப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள். பேணுகின்ற குடும்பங்கள் 100 வயசுக்கு மேலே நல்ல வாழ்க்கை வாழ்ந்து 120 ஆண்டுகள் வாழ்ந்து சிறப்பாக வாழ்கிறார்கள். அப்போ தமிழையும் பேணுகின்றார்கள். தமிழை பேணுற நேரத்தில் சிவத்தை பேணுகின்றார்கள். சிவத்தை பேணுகின்ற நேரத்தில் தமிழருடைய கலாச்சாரம், பண்பு, பண்பாடு, ஒழுக்கம், பழக்க வழக்கம், பிள்ளைகள் எல்லாம் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். அப்போ இதனால் கிடைக்கக்கூடிய பெரிய ஒரு சிறப்பு, எங்களோட நாடு ஏன் வளர்ந்திருக்குன்னா இதை நான் பேணாம விட்டது. என்னுடைய மகன் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போயிட்டு வந்து இதை நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னார். 600 பிள்ளைகள் வந்த இடத்துல ஒரு பிள்ளை கூட விரும்ப இல்லை. அப்போ இதுக்குன்னு தனி பட்டத்துறை ஆரம்பிக்கப்பட்டு 96ஆம் ஆண்டிலேருந்து இயங்கி கொண்டு இருக்குது. வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்போ மக்கள், தாய் தகப்பன் இதை படிக்கக்கூடாதுன்னு பிள்ளைகளுக்கு சொல்லி விடுகிறார்கள். அப்போ எப்படி நீங்கள் சிவனை கும்பிட்றீங்களா? சிவனை கும்பிட்றீங்களா உண்மையாக?
நீங்கள் ஓம்னு சொல்கிறீங்க. நான் இந்த இப்படி வார புள்ளி என்ற தாதகப்பன் சிவனை கும்பிடணுமா? நிச்சயமாக இல்லை. ஐயா சொன்னது மாதிரி அவர்களுடைய நோக்கம் உழைப்பு, உழைப்பும் திருமணமும், இந்த ரெண்டையும் எய்ம் பண்ணி தான் படிக்க வராங்களே ஒழிய ஆன்மீகத்தை நோக்கி அவர்கள் வரையே இல்லை. இந்தியாவில் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான புரட்சி வந்து கொண்டிருக்குது. இவருடைய மோடியினுடைய காலத்துக்கு பிறகு அங்கே சிவபலி பாட்டுக்கு அதிக உச்சம் கொடுத்து பெரிய அளவில் அதை வளர்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது தெலுங்கில், சமஸ்கிருதத்தில், ஏனைய மொழிகளில் இது பாடிக்கொண்டிருந்த இந்த கர்நாடக இசைன்னு சொல்லுங்கள், அப்படி பாடியிருந்தவர்கள் எல்லாம் இந்த திருமுறைகளையும் இந்த பிரபந்த பாடல்களையும் கூடுதலாக இப்போ பிரபந்த பாட ஒலிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவைகளுக்கு தெரியுது, இனிமேல்பட்ட காலத்தில் உலகத்தில் தமிழை செய்ய கூட பாட வேணும், அப்போத்தான் நாம் உலகத்தில் வாழலாம், இது கிடைக்கும், எது இதுவும் கிடைக்கும். ஒரு காலம் இருந்தது, நான் சொல்கிறது வேதனையான காலத்தில் நாங்கள் வாழ்ந்து முடிச்சிட்டோம். எங்களோட காலம் கூடாத காலம் தான். எங்களோட காலத்தில் இதை விரும்பி கேட்டவர்களே இல்லையம்மா, பைபோஸாக தான் போய் பாடினதே ஒழிய விரும்பி கேட்டவர்கள் இல்லை. ஆனால் இந்தியா அப்படி அல்ல, தமிழ்நாடு அப்படி அல்ல. எங்களோட நாட்டில் இது என்னன்ட்டு எங்களுக்கு அறிந்து கொள்ள முடியாமல் இருக்குது. இதைத்தான் மக்களுக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டும். இங்கே எத்தனை வானொலி வந்தா என்ன, எத்தனை நிறுவனங்களை ஆரம்பித்தா என்ன, எல்லாம் அப்படி அப்படியே டம்மி இதில் போகுது. காரணம், இதை பற்றிய சிந்தனை எங்கேயாவது ஒரு திருமுறை மகாநாடு நடந்தது கிடை சார் சொல்லுங்க, நடந்திருக்கா? எத்தனையோ இடங்கள்ல என்னமோ எல்லாம் செய்கிறாங்க, கட்டடங்களை கட்டுறாங்க, அதை செய்கிறாங்க, இதை செய்கிறாங்க, சிலைகளை வைக்கிறாங்க. அது நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் எல்லாம் அன்னன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் இதுக்கென்று ஒரு ஏற்பாடு இருக்குதா என்றால் இல்லை, செய்ய மாட்டார்கள் நிச்சயமாக. இதை நான் பதிவு செய்வதோடு இன்று ஒரு நல்ல நாளில் முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்த அணிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, ஞானதன் அணங்கும் வாழ்க, மாறில்லா வள்ளி. வள்ளி வள்ளி எங்கே உள்ளாள்? தினைப்புனம். எந்த தினைப்புனத்தை சேர்ந்தவா? வள்ளி பிறந்த இடம் தெரியுமா? வள்ளி வாழ்ந்த இடம் கதிராமம். வள்ளி திருமணம் செய்தது திருத்தணி. வள்ளி நம்பிராசனுடைய மகள். இப்போ நம்பிராசன் எங்கே பிறந்தான், எங்கிருந்தான்? நம்பிராசன் வேட்டுவ தலைவன் கதிராமம். கதிராமத்தில் வள்ளிக்கொடி பக்கத்தில் தானே வள்ளி பிறந்ததா வரலாறு.
ஆனால் இன்றைக்கும் அந்த வள்ளி குளத்தை பார்த்தா ஒரு அபிவிருத்தி செய்யாத இடமா இருக்கு. அந்த கரடுமுரடான பாதையை
வள்ளி மலைக்கே போனவங்க இப்போ வள்ளி இருந்த இடங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்களோட மோகனதாஸ் சுவாமி செல்ல சன்னதி சன்னதியான ஆச்சிரம் வள்ளி இருந்த இடங்கள் அந்த மனைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்கிறார். சுற்றுவான மலை உச்சியில் இருக்குது. வள்ளி இலங்கை பெண், வள்ளி தமிழ் பெண்,
கதிரமருக்கு.
கதிரவேலுக்கு சொந்தக்கார். முருகன் தெய்வானிய திருமணம் முடித்த பின்பு வள்ளியை விரும்பி வந்தார்னா தமிழை விரும்பி வந்தார். காதல் திருமணத்தை முதல் முதல் உலகத்துக்கு காட்டிய முருகன் என்று கூறி ஒரு நல்ல வாய்ப்பு. இனி அடுத்த இதில் நிறைய பார்ப்பேன். நான் நிறைய பார்க்குறதுக்காக தான் வந்தேன். இன்னைக்கு கந்த சஷ்டி ஆனபடியால் இந்த ஆறு முகங்களும் ஆறு தத்துவங்களை கொண்டு நம்முடைய மூலாதாரம், மேலாதாரம், உந்தி, இருதயம், கண்டம், உச்சி என்று சொல்லப்படுகின்றதாகிய இந்த 5 6 இடங்களிலே இருந்து இயங்கக்கூடிய மகா சக்திகளை தான் ஆறுமுகம். நான் எல்லார்ட்டும் இந்த ஆறுமுகம் இருக்குது. அதை விட மூன்று வழி எல்லார்ட்டும் இருக்குது. உங்களுக்கும் மூன்று வழி இருக்குது. நீங்கள் மூணாவது வழிக்கு பொட்டை வச்சிருக்கீங்க, நாங்களும் பொட்டு வைக்கிறோம். இந்த மூன்றாவது வழி என்றைக்கு விரிவடையுதோ அன்றைக்கு நீங்கள் நேர இறைவனை பார்த்தது உங்களோட உள்ளத்துக்குள்ளே பார்க்குறீங்க. உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம் பாலியம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுராபாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கு என்று கூறி இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே இருந்து கேட்ட இந்த அத்தனை பேருக்கும், இந்த உலகத்திலே கேட்க இருக்கின்ற அனைவருக்கும் இறைவனுடைய திருவருள் கிடைக்க வேண்டும். ஒன்றை தொட்டால் இன்னொன்றில் போய் விழ வேண்டி இருக்கிறது. காலம் அவ்வளவு ஒரு துர்லபமாக போய் கொண்டிருப்பதனால எங்களை போல கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவர்களுக்கு தெரியுது. இப்போ விஷயம் தெரியாதவர்களுக்கு தெரியாது. இப்போ இனிமேல் பட்ட காலத்தில் இதுகள் பாடமாக்க மாட்டாங்க. சீரான கோலகால நவமணி மாலாக அபிஷேக பாரவகு விததேவாதி தேவர் பூசை செய்யும் முகம் மலராறும் ஒரு அடிப்பாக முடிஞ்சிருக்கு. சிராடும் வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரியலி சீராக மோது நீப பரிமளம் இருதாளும். ரெண்டாவது பேப்பர். அப்போ இனிமேற்பட்ட காலங்களில் இதுகளெல்லாம் யாரும், இது தமிழில் இருக்கிற பாட்டு, இதை யாரும் படிக்க வர மாட்டாங்க, பாட வர மாட்டாங்க. இப்போ இருக்கிற தாய்மார் பெற்றார் பிள்ளைகளை வீட்டிலிருந்து புறப்படைக்க இந்த துறையில் படித்து போடாத, உனக்கு இதை ஒன்றும் சரி வராது, ஒன்றில் ஆடப்பார் உடம்பை நெளிச்சு கிழிச்சு அல்லது. எனவே இதனுடைய ஒரு பரிதாபமான நிலையை இங்கே பதிவு செய்து, இதற்கு எல்லோரும் இதை ஒருவர் மாத்திரம் சிந்திப்பதில்லை, எல்லா தமிழ் மக்களும், உலகத்தில் வாழுகின்ற எல்லா தமிழ் மக்களும் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். அவர்கள் சிந்திப்பது மாத்திரமில்லை, செயலில் காட்ட வேண்டும். பேசலாம், ஆனால் செய்வது கடினம். இப்போ நான் ஒரு பாட்டை பாடுறேன், நீங்கள் அதை பாடுறது கடினம். சிறையா மடக்கிளியே சேரையாரும் மடக்கிளியே சேரையாரும். இது செய்வது கஷ்டம். கேட்க நல்லா இருக்கும், நல்லா பாடுற, சும்மா மேலிருந்த வாரியாக சொல்லிட்டு போகிறோம், நல்லா பாடுற, என்ன பாடுறா அவங்களுக்கு தெரியாது. இதில் உள்ள நுட்பங்கள் இதெல்லாம் தமிழில், தமிழ் பிரபந்த வகை, தமிழ் பாடல் வகை, இவற்றை இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயங்கள் ஒன்றும் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை என்பது மிகவும் வேதனையான விடயம் என்பதை இங்கே பதிவு செய்து தொடர்ந்து பயணிப்போம் என்று கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் thirumurai magathuvam பற்றிய இன்னிசை விரிவுரை.